இந்த நிகழ்விற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று திரளாக வந்த என்னுடைய தோழர்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி இருக்கும் எங்களுடைய பேராசிரியர் அண்ணாதுரை அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை மார்க்சியவாதிகளாக உருவாக்கி இருக்கிறார்கள். நான் ஆயிரத்தில் ஒருவன். அதை போல என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் ஒளிப்பதிவாளர் இயக்குனர் செழியன் அவர்கள் தன்னுடைய முக்கியமான வேலைகளை விட்டுவிட்டு இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2 நாட்களுக்கு முன்னாடி அவசரமாக அழைத்தாலும் கூட எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்விற்கு வந்த அண்ணன் சேதுகுமணன் அவர்களுக்கும் நன்றி. இசாக்கிற்கும் என்னுடைய தோழர் செல்வாவிற்கும் தனியே நன்றி சொல்ல அவசியமில்லை. இன்னும் இதை போன்ற நிறைய வேலைகளை செய்ய வேண்டும் என்று இந்த நிகழ்வு எனக்கு ஊக்கம் தந்திருக்கிறது. தொடர்ந்து என்னை இயக்கி கொண்டிருக்கும் என்னுடைய என்றென்றைக்குமான காதலி, என்னுடைய அன்பு மனைவி நிஷாவிற்கு எப்போதும் போல மார்க் சொல்வதைப் போல அவளுடைய காலடியில் வீழ்ந்து கிடப்பதையே விரும்புகிறேன் நான். இறுதியாக தோழர் எழுச்சி தமிழர், இவ்வளவு கூட்டத்திற்கு நடுவில் நான் அவருக்கு நன்றி சொல்லுவது எனக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு 2 நிமிடங்கள் நான் என்னுடைய அன்பு தோழரை, இந்த மாபெரும் மக்கள் தலைவரை, அவரை பற்றி நான் உங்களிடம் சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறேன். நாங்கள் தொடக்க காலத்தில் அண்ணன் என்றுதான் அழைப்போம் அவரை. எங்களுக்குள் பேசும் பொழுது எங்கள் அண்ணன் அண்ணன் என்றுதான் பேசுவோம். அதற்கப்புறம் தோழர் என்று அழைப்போம். thirumavalavan அவர்களை பேச ஆரம்பிக்கும் பொழுது தோழர் thirumavalavan, அன்றிலிருந்து இன்று வரை எங்களுக்கு தோழர் thirumavalavan. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உலகத்தில் உள்ள எல்லா ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் பாதிக்கப்படும் மக்களுக்கு ஆதரவாகவும் எழுதச் சொல்லி எங்களுடைய பேராசிரியர் எங்களை பயிற்றுவித்திருக்கிறார். ஆனால் எனக்கு இன்னொரு பயிற்சியும் இருக்கிறது. அமெரிக்காவில் பிரச்சனையாகட்டும், ஐரோப்பாவில் எங்கு நடந்தாலும் பிரச்சனையாகட்டும், நான் அதற்கு கவிதை எழுதும் பொழுது தோழர் thirumavalavan அவர்கள் அதை பற்றி என்ன பேசியிருக்கிறார் என்று ஒரு முறை சோதித்து பார்த்துக் கொள்வேன். அநேக நேரங்களில் எனக்கு முன்னால் அவர் அந்த பிரச்சனையை எழுதியிருப்பார். ஒரு சில நேரங்களில் அவருக்கு முன்னாலும் அந்த பிரச்சனையை நான் கவிதையாக எழுதியிருக்கிறேன். ஆக ஒரு மக்கள் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த உலகத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு ஒரு மாபெரும் உதாரணம் தோழர் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள். அவர்கள் இந்த நூலை வெளியிட்டு இந்த அரசியலை பேச வேண்டும் என்று நானும் தோழர் இசாக்கும் செல்வா அவர்களும் விரும்பினோம். விரும்பியபடி அதை செய்து முடித்தோம் என்பதில் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.